கோவை காந்திபுரம் டாக்கர்ஸ் காலனி பகுதியில் செயல்பட்டு வரும் சுகுணா இன்டர்நேஷனல் ஸ்கூல் சிஸ் மழலையர் பள்ளியின் விளையாட்டு விழா காளப்பட்டி சாலையில் உள்ள சுகுணா ஆடிட்டோரிய அரங்கில் நடைபெற்றது. சுகுணா அறக்கட்டளை அறங்காவலர் ராஜாமணி அம்மாள், சுகுணா குழுமங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசுவாமி, சுகுணா கல்வி நிறுவனங்களின் தாளாளர் சுகுணா லட்சுமி நாராயணசுவாமி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் இணை நிர்வாக இயக்குனர் அனீஸ்குமார், சிஸ் ஆரம்ப குழந்தை பராமரிப்பு பள்ளியின் இயக்குனர் சாந்தினி அனீஸ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக துப்பாக்கி சுடுதல் சர்வதேச போட்டியில் பதக்கம் வென்ற மகேஷ் பசுபதி கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தார். முன்னதாக மழலையர் பள்ளி குழந்தைகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் ஒலிம்பிக் கொடியை ஏந்தியபடி மழலை குழந்தைகள் அணிவகுப்பு நடத்தி அசத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் எல்கேஜி மற்றும் யூகேஜி பயிலும் மழலை குழந்தைகள் பல்வேறு விதமான போட்டிகள், ஆடல், பாடல், விளையாட்டு போன்ற கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். வண்ண ஆடைகள் அணிந்து மழலை குழந்தைகள் நடத்திய நிகழ்ச்சிகளை மேடையில் அமர்ந்திருந்த விருந்தினர்கள், பார்வையாளர்கள், அரங்கில் இருந்த பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் ரசித்து கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினர். தொடர்ந்து போட்டிகளில் ஆர்வமுடன் கலந்து கொண்டு பங்கேற்ற மழலை குழந்தைகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. விழாவில் சுகுணா ரிப்வி பள்ளி முதல்வர் அந்தோணிராஜ், சுகுணா சர்வதேச பள்ளியின் முதல்வர் பத்மாவதி பஞ்சாபகேஷன், சிஸ் மழலையர் பள்ளியின் பொறுப்பாளர் லட்சுமி ராமநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஏர்லி இயர்ஸில் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் டே. ஸோ இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப அழகாக வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு 2 வயசுலேருந்துட்டு 6 வயசு குழந்தைங்க சூப்பராக வந்துட்டு பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ட்ரில்ஸ்லாம் நான் சீரியஸாக பார்த்ததே இல்லை. நான் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்துட்டு எனக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது கூட இந்த மாதிரி ட்ரில்ஸ் நான் பண்ணதில்லை. அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. And at the same time என்னென்னா ஒரு வெரி யூனிக் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த காலத்தில் லைக் ஒரு 10 இயர்ஸ் பேக்கும் இப்போக்கும் ஸ்டாண்டர்ட்ஸ் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் அட் the same time இங்கே வந்துட்டு சிஸ் ஏர்லி இயர்ஸில் நான் பார்த்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் வந்துட்டு அந்த ட்ரில்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா வந்துட்டு இதெல்லாம் ரொம்ப யூனிக்காக இருக்கிற ஒரு திங். அண்ட் இது என்னென்னா வந்துட்டு சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்போசர் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா ஃப்யூச்சரில் வந்துட்டு இந்த மாதிரி திங்ஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு ஒரு கம்ஃபர்டிங்காக இருக்கும் லைக் பண்ணுறது. ஸோ ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. அந்த ஒரு கம்ஃபர்ட்னஸ் வரும்போதே அவங்களோட நேச்சுரல் டேலண்ட் அப்படியே வெளியில் வரும். வெளியில் வரும்போது we can see people succeeding more in their life.